அவர்களுக்கு ஐந்து கட்டளைகளை அல்லா பிறப்பித்தான் இந்த ஐந்து கட்டளைகளை நீங்களும் செய்ய வேண்டும் இஸ்ரேவேத சமுதாயமும் அமல்படுத்துமாறு உத்தரவிட வேண்டும் கொஞ்ச நேரம் மக்களுக்கு சொல்வதற்கு தாமதப்படுத்தி உடனே அங்கே இருந்த ஐசா அலை அவர்கள் எஹியா அலை இஸ்லாம் சொல்கிறார்கள் அல்லா ஐந்து கட்டளைகளை இஸ்ரேவேத சமுதாயத்தில் விதித்திருக்கின்றான் அந்த மக்களை அதை அமல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இருக்கின்றான் நீங்கள் அதை சொல்லப் போகிறீர்களா உங்களுக்கு முன்னால் நான் சொல்லட்டுமா உடனே எஹியா அலை அவர்கள் சொன்னார்கள் அக்ஷா இன் சபகி பிகா ஐ எனக்கு முன்பாக நீங்க அதை முந்தி சொல்லிவிட்டால் பூமி என்னை விழுங்கி விடுமோ அதுதான் இறைவனுடைய தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் நானே அதை அறிவித்து விடுகிறேன் என்று மக்களிடம் வந்து அறிவிக்கிறார்கள் பைத்துல் முக்கத்த பள்ளிவாசல் எல்லாம் நிரம்பி வழிகிறது மக்கள் எல்லாம் ஒவ்வொரு உயரமான பகுதிகளிலும் சுவர்களின் மீதும் ஏறி நிற்கிறார்கள் அப்படியே பள்ளிவாசல் நிரம்பி வழியும் பொழுது சக்கரியாலை இஸ்லாம் அவர்கள் அந்த ஐந்து கட்டளை அறிவிக்கின்றார்கள் அந்த ஐந்து கட்டளை இரண்டாவது கட்டளை என்ன தெரியுமா சொன்னார்கள்